செந்தூர பாண்டியன்ல தலைவர் வளர்த்து விட்டுதாங்க நீங்க விஜய் ஆளு. இப்ப அண்ணன் பையன் இப்போ விருதுநகர்ல போட்டி போட 2024ல அப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதுதானே? என்னோட அண்ணன் மகன், என் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் என் அண்ணன் விஜயகாந்த்ன்றல அதே சொல்ல வேண்டியதுதானே? விருதுநகர்ல என் அண்ணன் பையன் கேப்டன் இளைய வாரிசு விஜய பிரபாகரன் போட்டி போறாரு, என்னுடைய ரசிகர்லாம் அவருக்கு ஆதரவு கொடுங்க ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே? சிங்கம் என்னைக்குமே சட்டசபையில மக்களுக்கு பால் விலையை ஏத்தின, பஸ் கட்டணம் ஏத்தின, ரெண்டு கேள்வியை எழுத்து கேள்வி கேட்ட ஒரே சிங்கம் தாங்க கேப்டனு. அன்னைக்கு அம்மா இருக்கும்போது இதே நடிகர் விஜய் நான் கேட்குறேங்க, வந்து அரசியல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் வரல? இது ஒரு வாக்கிங் போற மாதிரி போயிட்டு ஒரு ஹாஃப் முடியுது ஒரு மாநாடா? எங்களை அண்ணி இருக்கிறாங்க, புரியுங்களா? எங்க இயக்கத்துல மீண்டும் ஒரு கருப்பு சின்ன எம்ஜிஆர் கருப்பு வைரம் கேப்டன் பிரபாகரன் விஜய பிரபாகரன் எங்க இருக்கும்போது நாங்க ஏங்க மற்ற கொடியை பிடிக்கணும்? செத்தாலும் சாவும் சரி, மாற்று கட்சி ஏந்த மாட்டோம், மாற்று கொடியை பிடிக்க மாட்டோம். தலைவர் வந்து நல்லதாக செஞ்சார், யாருக்குமே கெடுதல் செய்யல. சொந்த பணத்துல, சொந்த இடத்துல, சொந்தமா குடிக்கொண்டிருக்கிற தெய்வம் தான் கேப்டன். அதனால வந்து யாருக்குமே ஒரு மக்கள் காசை கொள்ளடிக்கணும்னு நினைக்கல. எங்களுக்கு சொல்லி கொடுத்தா அதேதான், வறுமை ஒழிப்பு தினம். இலங்கை தமிழர்களை அங்கே கொன்று குவிக்கும் போது என்னோட பிறந்த நாளே வேணானது. ஆனா அந்த தமிழர்களுக்காக பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடின ஒரே தலைவர் கேப்டனாங்க. யாருமே இல்லை மாற்று கருத்து கிடையாது. அப்புறம் நீங்க கேளுங்க, சொல்லுங்க சார்.
மதுரை மாநாட்டுல, அதாவது முதல் மாநாட்டுல கேப்டனை பத்தி பேசாத விஜய் வந்து மதுரை மாநாட்டுல கேப்டன் என் அண்ணன் சொல்லி பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அரசியல்ல வெற்றிடம் இப்ப இல்ல. ரெண்டு ஜாமானுங்க. இப்ப நான் சொல்றேன்ல, ஐயா கலைஞரும் அம்மா புரட்சி தலைவர் இருக்கும்போது அன்னைக்கு சிங்கம், இன்னைக்கு சொல்றவர் தான் சிங்கம்னு சொல்றாரு. அன்னைக்கு சிங்கம் எங்க தலைவர் தாங்க, கேப்டன் தாங்க. ரெண்டு ஜாமான் ஒரு அரசியல்ல அன்னைக்கு எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. ஆனா என் தலைவன் எல்லாரும் ரெண்டு பேரும் எதிர்த்து அரசியல் பண்ணாரு. இன்னைக்கு வெற்றிடம் இல்லாத இடத்துல வந்து என் அண்ணனா வெற்றிடம் பெறதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க இன்னைக்கு, புரியுங்களா? அரசியல் ஜெயிக்கணும் நம்ம இடத்துக்குனா இன்னைக்கு கேப்டன் அந்த ஒரு இடத்துல நிற்கிறாரு. இந்த இப்போ அவரு ஒன்றே கிடையாது, எல்லா இயக்கமாக சொல்றாங்க. என் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அன்னைக்கு எங்க தலைவர் உடல் நலிவிட்டு இருக்கும்போது யாரும் வந்து பார்க்கல. எங்களுக்கு அதே மன ஒருத்தங்க செந்தூர பாண்டியன்ல தலைவர் வளர்த்து விட்டுதாங்க நீங்க விஜய் ஆளு. இது மாற்று கருத்து கிடையாதுங்க.
செந்தூர பாண்டி இல்லைன்னா விஜய் இல்ல, அது எல்லாருக்குமே தெரியும்.
எங்க 100%ங்க.
செந்தூர பாண்டி இல்லைன்னா விஜய் இல்ல, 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 இல்ல. அப்படி இருக்கும்போது விஜயோட ஜனநாயகன் கடைசி படம்னு தெரியும். அப்படி அந்த அந்த படத்துல கூட கேப்டனுடைய கலை வாரிசு சண்முக பாண்டியனுக்கு ஏன் ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல?
அது கொடுக்க மாட்டாங்க, சுயநலம், புரியுங்களா?
சுயநலம், அவரோட சுயநலம். அண்ணன்றாரு, அண்ணன் பையனையா நடிக்க வைக்கல அவரு.
ஒன்றும் இல்லை. இப்போ அண்ணன் பையன் இப்போ விருதுநகர்ல போட்டி போட 2024ல அப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதுதானே? ஒரே ஒரு வாய்ஸ், என்னோட அண்ணன் மகன், என் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் என் அண்ணன் விஜயகாந்த்ன்றல அதே சொல்ல வேண்டியதுதானே? விருதுநகர்ல என் அண்ணன் பையன் கேப்டன் இளைய வாரிசு விஜய பிரபாகரன் போட்டி போறாரு, என்னுடைய ரசிகர்லாம் அவருக்கு ஆதரவு கொடுங்க ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே? அது ஏன் கொடுக்கல? வெற்றிடம் நிரப்ப இன்னைக்கு அரசியல்ல எல்லாமே சொல்லுவாங்க, அண்ணன் சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க, அங்கிள் சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு மேடையில பேசும்போது நான் சிங்கம் சிங்கம்.
பேசுறாரு. ஆனா உண்மையிலே சட்டசபையில சிங்கமா கழிச்சது கேப்டன் தான்.
சார் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார்,
உண்மையிலே எதிர்க்க முடியாதவங்க கூட விரல் உயர்த்தி பேசி
நாங்க எங்க தலைவர் அரசியல் பண்ணணும். நாங்களாம் வந்து இன்னைக்கு பென்ஸு, BMW, ஃபார்ச்சுனர்லாம் வரல யாரும். பைக்கோ நந்தோ பஸ்ஸோ இல்லை, இன்னைக்கு எத்தனையோ கிராமத்துல எல்லாம் வந்துக்கிறோம். ஏன்னா 2011 எதிர்கட்சி தலைவர் அன்னைக்கு அரசியல் பண்ணணும். நீ சென்னை மாநகராட்சியில் எங்க கட்சியை சார்ந்த ஒரு 50 கவுன்சிலர் போகணும்னு நினைச்சிருந்தாருன்னா அன்னைக்கு அம்மாவுக்கு கும்பிடு போட்டிருப்பாரு. சிங்கம் என்னைக்குமே சட்டசபையில மக்களுக்கு பால் விலையை ஏற்றின, பஸ் கட்டணம் ஏற்றின, ரெண்டு கேள்வியை எழுத்து கேள்வி கேட்ட ஒரே சிங்கம் தாங்க கேப்டனு. அன்னைக்கு அம்மா இருக்கும்போது இதே நடிகர் விஜய் நான் கேட்குறேங்க, வந்து அரசியல் பண்ண உடனே ஏன் வரல? ஆனா எங்க தலைவர் பண்ணாருங்க, எங்க தலைவர் பண்ணாரு. நான் உனக்காக கூட்டணி வச்சு ஓட்டு வாங்கி ஜெயிச்சேன். அன்னைக்கு வந்து மக்களுக்கு ஏன் பஸ் கட்டணுமோ பால் விலையும் ஊத்துறேன், மக்கள் தான் என் உயிர் ரெண்டு கேள்வி கேட்ட ஒரே சிங்கம் தாங்க கேப்டனு. நாங்கள் சொல்றது இல்லை, நீங்களே பார்த்துட்டு மீடியாவில். அதே போல உங்க மீடியாவும் இதுக்கப்புறம் எங்களுக்கு நல்லா ஃபுல் சப்போர்ட் கொடுத்து ஒரு மனித தெய்வம் அவருடைய வாரிசு எங்கள் அண்ணி இன்னைக்கு இயக்கத்தை அவர் கேப்டன் எப்படி பயணம் பண்ணணுமோ அதே லெவலில் பயணம் பண்ணுறோம். லேடி சூப்பர் ஸ்டார் நான் இப்பயும் ஒரு அன்னைக்கு இன்னைக்கு தலைவருக்காக இன்னைக்கு அன்னைக்கு ஒரு பட்டறேன். மீண்டும் தமிழகத்தில் ஒரு புரட்சி தலைவி பிரேமலதா, அன்று ஜெயலலிதா, மீண்டும் ஒரு பிரேமலதா எங்கள் அண்ணியார். ஓகேவா? மீண்டும் சட்டசபையில ஒரு பெண் ஆளுமைனாங்க. நான் இப்போ கூட சொல்லுங்க, ஒரு மேடையிலும் சரி, ஒரு பிரஸ் மீட்லையும் சரி, ஒரு மக்கள் பிரச்சனையும் சரி, பெண் ஆளுமை இல்லாத இடத்த எங்க அண்ணி நிரப்பிட்டாங்க. ஆனா மக்கள் ஒரு வாய்ப்பு தந்து அவங்கள சட்டசபை உள்ள கண்டிப்பா அம்மனுங்க, புரியுதுங்களா? அனுப்பி யார் யாரோ போறாங்க, கேள்வி கேட்காதான் போயிட்டு உட்காந்து மிச்சர் சாப்பிட்றது தான் காப்பி குடிச்சு வராங்க. மக்கள் பிரச்சனை எடுக்கிற ஒரு அரசியல்வாதிங்க வேண்டும். நீங்க கண்டிப்பா ஒரு மீடியால போடுங்க சார். 2005 நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம் சார். எப்படி 2004 மாநாடு, 2005 இதுல நம்ம 2009 வந்து தீவு திடல்ல சென்னையில் ஒரே மாநாடு போட்ட ஒரே தலைவர் எங்கள் கேப்டன் தாங்க, புரியுங்களா? இன்னைக்கு யார் வேணா போடலாம் மாநாடு. மாநாடுன்னு என்ன, ஒரு கொள்கை வேணும், ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். சாயங்காலம் 2 மணிக்கு அரேஞ்ச், இது ஒரு வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு ஒரு ஹாஃப் முடியுது ஒரு மாநாடா? சிங்கம் எங்கள் கேப்டன் இதே மாதிரி தாங்க 3 மைக்கை கையில் பிடிப்பாருங்க. குறைஞ்சது 2 ஹவர்னா பேசுவார், குறைஞ்சது 2 ஹவர் மக்கள் பிரச்சனை பேசணும். அதுதான் ஒரு மாநாடு. நம்ம வாக்கிங் போகிறதுக்கு ஒரு மாநாடு எதுக்கு போடணும் மாநாடு? இதுதான் எங்களோட கேள்வி. எங்க தலைவரோட மாநாடை இப்ப கிடையாது, இன்னும் பல நூறானாலும் எந்த இயக்கமும் முறியடிக்க முடியாது. காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம். இப்ப சொல்றாரு அவரு, நான் எங்களோட தொண்டர்லாம் வராங்கன்ட்டு. நாங்க 2004லயும் சரி, 2009லயும் சரி, 2010லயும் சரி, எல்லா மாநாடையும் முறியடிச்ச ஒரே தொண்டர் தான் எங்க தலைவர். சொன்னாரு, என்னய்யா காசு காசு செத்த அருணாக்கரோட அர்த்தம் உள்ள பழத்துல பொதிக்கிறான். அந்த இன்னமும் எங்க உடம்புல ஓடுற அந்த ஒரே ஒரு சொல்லுதான், புரியுங்களா? எல்லாம் இப்போ கடலூர்ல ஜனவரி 9 மாநாடை பாருங்க, உண்மையான தொண்டை நாங்க முறியடிப்போம்
வரக்கூடிய தேர்தலில் கேப்டனுடைய ரசிகர்கள் பூரா விஜய் ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார்? அப்ப நாங்க எதுக்கு இந்த போன வச்சுக்கிறோம்?
சும்மா சும்மா சும்மா
தேர்தல்
இன்னொன்னு சார்,
சார், சும்மா அதெல்லாம் சும்மா அதெல்லாம்.
கேட்காத.
கேப்டனுடைய கொள்கையை அவர் ஏத்துக்கிறதுனால, அதனால வந்து அண்ணனா ஒரு கேப்டன் வந்து ஏத்துக்கிறதுனால எல்லா ரசிகர்கள் வந்து அவர் ஆதரிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
சார், எங்களுக்கு ஒரு இயக்கம் இருக்குது, எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, எங்க குடும்பம் சார் இது. எங்களை அண்ணியாவும் அன்னையாவும் எங்களை வழி நடத்த செல்ற எங்களை அண்ணி இருக்கிறாங்க, புரியுங்களா? எங்க இயக்கத்துல மீண்டும் ஒரு கருப்பு சின்ன எம்ஜிஆர் கருப்பு வைரம் கேப்டன் பிரபாகரன், விஜய பிரபாகரன். எங்க இருக்கும்போது நாங்க எங்க மற்ற கொடியை பிடிக்கணும்? செத்தாலும் சாவும் சரி, மாற்று கட்சி ஏந்த மாட்டோம், மாற்று கொடியை பிடிக்க மாட்டோம். என்னைக்குமே ரெட்டு எல்லோ கருப்பு தான் கேப்டன். இன்னைக்கு கூட பாருங்க, எல்லாம் தொண்டரை கையில பச்சை குத்துறாங்கன்னா எங்க ரத்தத்துல ஓடுறது எல்லாமே கேப்டன் தாங்க. அந்த 5 எழுத்து மன்ற சொல்லுதான் கேப்டன், புரியுங்களா?
அதாவது ரசிகர்கள் எல்லாம் வர வச்சுட்டு லட்சம் லட்சம் ரசிகர் இருக்கக்கூடிய இடத்துல கிரீச தடை வச்சத ஒரு தலைவர் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுலயே மக்கள் புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? எங்க தலைவர் ஒண்ணே ஒன்று சொல்றேன் சார், இப்போ கூட காலில் விழுந்தாலும் சரி, ஏய் போய் இப்போ அம்மா அப்பா காலத்து போய் என் காலில் போய் கூடாது, குடும்பத்தை பாரு, புரியுங்களா? இதுமாதிரி சொல்ல மாட்டாங்க. எங்க தலைவர் மீட்டிங் முடிஞ்சு சொல்லியாம் பாரு, எல்லாம் பத்திரமா சாப்பிட்டு போனோம் வீட்டுக்கு. எந்த ஒரு தலைவரும் சொல்ல மாட்டாங்க. அவங்களோட ஆட்சினா நம்ம ஆட்சியில் உட்காந்து அதிகாரம் தொண்டன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டோம். எங்க தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த என்னன்னா, முதல்ல குடும்பத்தை பாரு, அப்பதான் இயக்கத்தை பாரு. இந்த ரெண்டே வார்த்தை எங்க தலைவர் சொல்லி கொடுத்தது. காலத்தின் கட்டாயம் எங்கள் தலைவரை கடவுள் இட்டுன்னு போட்ட அந்த யம தர்மனே யோசிப்பான் சார். இப்படியாப்பட்ட ஒரு மனித தெய்வத்தை இட்டுன்னு வந்துட்டோமே, நாட்டில் கொள்ளாட்டிக்கிறவன், கொலை பண்றவன், நாட்டை சுரண்டுறவன்லாம் அரசியல கோலம். எங்களுக்கு இந்த கடவுள் இப்போ கூட நாங்கள் திட்டுவோம். ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு தலைவரை இட்டுன்னு போயிட்டியே, மக்களுக்கு இன்னும் பண்ணியிருப்பார் சார் எங்கள் தலைவர். எங்களால் ரத்தம் ஊறுது அப்படியே. எங்கள் தலைவர் ஆட்சியில் உட்காந்துருந்தாருன்னா நாங்கள் எங்கேயோ மக்கள் பணியாற்ற எவ்வளோ பண்ணியிருப்போம் சார். எங்களுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் 2026 கண்டிப்பாக எங்கள் அண்ணி சட்டசபையில் கண்டிப்பாக உள்ளே போவாங்க.
தேமுதிக tvk கூட்டணி வரும் 2026ன்னு சொல்றாங்களே.
எல்லாமே தலைமை தாங்க, எல்லாமே ஜனவரி 9 எங்கள் அண்ணியார் முடிவுதாங்க, புரியுங்களா? மீண்டும் இதை பாருங்க தெளிவா, நம்ம இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். தலைவர் இருக்கும்போது வச பண்ணவங்கள பேரு, மறைஞ்சதுக்கு அப்புறம் தலைவர் தெய்வம் தெய்வம் தெய்வம்னு சொல்ற உலகமே இந்த தமிழ்நாடு தான். நம்ம இறுதி ஊர்வலத்துல பார்த்துட்டோம். நாங்களாம் தலைவர் 5 மணிக்கு வந்து நியூஸ் வருது, 5 மணிலேருந்து மறுநாள் நைட்டு 10 மணி வரையும் எங்கேயுமே போல, சாப்பிடல. ஆனால் மறைஞ்ச அந்த மறைஞ்ச நாள் கூட வந்த ரசிகர்கள் எவனும் சாப்பிடாம கூடாது. அன்னைக்கு அன்னதானம் போட்ட ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். இது யாருமே கிடையாதுங்க. ஏன்ற செய்வோம் இல்லை. இதை பாருங்க, தொண்டர்லாம் பாருங்க, யாருன்னா கோடீஸ்வரர் பிரைஸ் லைட்டு பணக்காரா மக்களை காசை கொள்ளடிக்க மாட்டாங்க. ஒரு இயக்கத்தில் கொள்ளடிக்கிற எவ்வளோ பேர் இருக்கிறான். எங்களுக்கு சொல்லி கொடுத்தலாம் தெரியுமா, வறுமை ஒழிப்பு, ஏன்றது செய்வோம் இல்லாத இருக்கு, நல்லவர் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். இந்த மூணே மூணு மணி தாங்க.
ஆனா கேப்டன் மறைந்த பின்பு கேப்டனை தெய்வமாக கொண்டாடக்கூடிய மக்கள் அவர் இருக்கும்போது கண்டுக்கவே இல்லை. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்லிட்டேன் சார், இருக்கும்போது தெரியாது சார், இல்லாத போது கஷ்டப்படுவோம், புரியுதுங்களா? இருக்கும்போது தலைவரை வச பண்ண எவ்வளோ பேர், எவ்வளோ உங்களுக்கு தெரியும். இதே மீடியா தான் சார் எங்கள் தலைவரை காலி பண்ணுது. ஆனால் இதே மீடியா தான் இன்னைக்கு தலைவரை வாழ வைக்குது, புரியுதுங்களா?
வாழ வைக்குது, வாழ வைக்குது. இந்த மீடியா தான் எங்களை வாழ வைக்குது.
ஓகே.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் என்னைக்குமேங்க. என்னுடைய நான் இப்போ இந்த நான் மறைஞ்சாலும் சரி, என்னுடைய வாரிசு தேசிய முற்போக்கு திராவிட கொடி தான் பிடிப்போம் சரி, மாற்று கட்சி கொடி பிடிக்க மாட்டேன் சார்.